அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. டிசம்பர் மாதம் வந்துவிட்டது. இன்னும் 30 நாட்களில் 2025 நிறைவு பெறப்போகிறது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் 31 நாள் தான் இருக்கு 2025. திரும்பி பார்த்தா உன்னையுமே காணும். இந்த வடிவ சொல்ல தெரியுமா, இந்த பக்கம் பார்த்தா சோனு மழை, இந்த பக்கம் பார்த்தாலும் சோனு மழை. அந்த மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த வருஷம் சோனு மழை. ஒன்றும் பெருசாகவே இல்லாமல் பல பேர்த்துக்கு சாதாரணமான ஆண்டாக கடந்து கொண்டே இருக்கிறது. அருமையான ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 to 6 உக்கர தெய்வங்களுக்கு இழுப்பெண்ணெய் சிவப்பு திரியில விளக்கு போடுங்க. அதே போல எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போடலாம். பூசணிக்காய், தேங்காய், இந்த மாதிரி உங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய அல்லது உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள், தேவைப்படக்கூடிய விஷயங்கள், இதை பற்றி போய் பேசுங்க. உக்கர தெய்வங்களுக்கு விளக்கு போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து கோயிலுக்கே தான் போகணும் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, உங்கள் காட்டில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் 4 நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 4:28 வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி. இரவு 9:08 வரைக்கும் உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. அதிகாலை 3:37 வரைக்கும் வஜ்ரம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு நாள் முழுவதும் அடியேன் பிறந்த சித்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதிகாலை 5:16 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், மாலை 4:28 வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஐ.கே. குஜரால் அவருடைய நினைவு தினம். வாங்க கிரக சூழ்நிலை பார்க்கலாம். குரு வந்து கடகத்துல உச்சம், கேது சிம்மத்துல, புதன் துலாம்ல, சூரியன் செவ்வாய் சுக்கிரன் 3 பேரும் விருச்சகத்துல, ராகு கும்பத்தில், சனி சந்திரன் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அன்பர்களே, மாதம் சிறப்பாக நிறைவு பெறுகிறது. நாம் மீண்டும் டிசம்பர் 1ஆம் தேதி எப்படி இருக்குன்னு சந்திப்போம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.